प्रधानमंत्री मोदी जी का जोरदार स्वागत।
பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக எதிர்வரும் 8ஆம் தேதி மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் தற்போது அந்த திகதியில் மீண்டும் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் 9ஆம் தேதி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவியேற்பு வைபவம் இடம்பெற உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக நரேந்திர மோடி ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக பாரதிய ஜனதா கட்சி உத்தியோகபூர்வமாக நேற்று அறிவித்திருந்தது. மக்களவை தேர்தல் முடிவை அடுத்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் ஆலோசனைக் கூட்டம் புதுடில்லியில் உள்ள பிரதமர் நரேந்திர மோடியின் இல்லத்தில் நேற்று நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாஜக தலைவர் JP Nadda, Rajnath Singh, Amit Shah, Telugu Desam கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஐக்கிய ஜனதா தளத்தின் தலைவர் நிதிஷ்குமார், சிவசேனா தலைவர் ஏக்நாத் ஷிண்டே, மதசார்பற்ற ஜனதா தளம், ஜனசக்தி, இந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா, ஜனசேனா கட்சி, தேசியவாத காங்கிரஸ், அப்னா தல் கட்சி ஆகியவற்றின் தலைவர்கள் உள்ளிட்ட 21 தலைவர்கள் கலந்து கொண்டனர். நிறைவடைந்த மக்களவைத் தேர்தலில் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கின் ஆதரவை பாஜக இழந்ததாக சர்ச்சையான தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேர்தல் காலங்களில் பாஜகவுக்கு பணியாற்றுவது RSSஇன் வழக்கமாக இருக்கும் நிலையில் இம்முறை அந்த அமைப்பு அந்த பணிகளில் ஈடுபடவில்லை என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாரதிய ஜனதா கட்சியின் செல்வாக்கு தொடர்பில் கட்சியின் தலைவர் JP Nadda தேர்தலுக்கு முன்னர் தெரிவித்த கருத்துக்களே இதற்கு காரணம் எனவும் இந்திய ஊடகங்கள் கூறுகின்றன. இதனிடையே பாஜகவின் புதிய தேசிய தலைவராக மத்திய பிரதேச முன்னாள் தலைவர் சிவராஜ் சிங் சௌஹான் பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாஜகவின் தேசிய தலைவராக செயற்படும் JP நட்டாவின் பதவிக்காலம் இந்த மாதத்துடன் நிறைவுக்கு வரும் நிலையில் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவின் இல்லத்தில் எதிர்க்கட்சிகள் கூடி நேற்று கலந்துரையாடின. இந்த கலந்துரையாடலில் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, தமிழக முதலமைச்சர் MK Stalin உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பங்கேற்றிருந்தனர். இந்த கூட்டத்தின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மல்லிகார்ஜுன் கார்கே மோடி அரசாங்கத்திற்கு எதிராக தொடர்ந்தும் போராடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக கூறினார். மோடிக்கு எதிரான ஆணையை மக்கள் வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ள மல்லிகார்ஜுன் கார்கே அதனை பொருட்படுத்தாமல் செயற்பட முடியாது எனவும் வலியுறுத்தியுள்ளார். இந்திய மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தெரிவு செய்யப்பட உள்ளார். இந்த நிலையில் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் எதிர்வரும் 8ஆம் தேதி காலை 11 மணிக்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைமையகத்தில் நடைபெற உள்ளது. தெலுங்கு தேச கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு ஆந்திர முதல்வராக எதிர்வரும் 9ஆம் தேதி பதவியேற்கவிருந்த நிலையில் பிரதமரின் பதவியேற்பு நிகழ்வை முன்னிட்டு அது 12ஆம் தேதி மாற்றப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடுவை டெல்லி விமான நிலையத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று சந்தித்து கலந்துரையாடியதாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சந்திப்பின் போது அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு சகோதர மாநிலங்களான தமிழ்நாடு, ஆந்திரா இடையேயான ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த ஒத்துழைப்பு நல்குவதாக அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
சந்திரபாபு நாயுடு மத்திய அரசில் முக்கிய பங்காற்றுவார் எனவும் தென் மாநிலங்களுக்காக வாதிடுவார் எனவும் எமது உரிமைகளை பாதுகாப்பார் என நம்புவதாகவும் அவர் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். இதனிடையே தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் விருதுநகரில் விஜய பிரபாகரன் தோற்கவில்லை எனவும் அதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் உள்ளதாகவும் அவர் தோற்கடிக்கப்பட்டுள்ளார் எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார்.
நாங்கள் இதை தேர்தல் ஆணையத்திடம் நேற்றே இமெயில் மூலமாக ரீகவுண்டிங்குக்கு நிச்சயமாக தேர்தல் ஆணையம் ஆணையிட வேண்டும் என்று நேற்றே நாங்கள் இமெயிலையும் லெட்டர் மூலமாகவும் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பியிருக்கோம்.
18வது லோக்சபா அமர்வை ஆரம்பிப்பதற்காக தலைமை தேர்தல் ஆணையாளர் ராஜீவ்குமார் மற்றும் தேர்தல் ஆணையாளர்களான ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சந்து ஆகியோர் இன்று மாலை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்பிக்களின் விரிவான பட்டியலை கையளித்துள்ளனர்.